எங்கதான் ஓடுறீங்க சொல்ல பார்க்கலாம். அந்த பக்கம் நிக்காதீங்க, தயவு செஞ்சு அந்த பக்கம் நிக்காதீங்க. கோயிலுக்கு போனாலும் யாரும் நிக்காதீங்க, அங்க உடைச்ச மாதிரி உடைச்சு போடும்.
இல்லை, எல்லாத்தையும் ஃப்ரீ மட்டும் போடுவாங்க. கொண்டு போ, கொண்டு போப்பா,
ஏப்பா இந்த கோயில் பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, மாடு தப்புன்னு உள்ள வந்துடும்.
கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ.
ஆமா, அட உடுங்கடா வரட்டும். ஏன்னா அங்கேயே நின்றுட்டீங்க.
யாரு லூசு விடு, லூசு விடுறா.
மாடு பொண்ணு போடுங்கடா, முன்ன போட்டா பரவாயில்லையா?
தள்ளி விடு, தள்ளி போடுறா. விட்றா, விட்றா, லூசு விட்றா, லூசு விட்றா, லூசு விட்றா.
கவுத்த ஊசோட, கவுத்த ஊசோட, கவுத்த ஊசோட வரட்டும்.
லூசு விடுப்பா. அண்ணன் போய் பார்க்கணும்ல, மிரட்டு வேண்டாம். எல்லாத்தையும் பார்க்கணும்ல. மிரட்டு அனைவரையும் போய் பார்க்குது யார் யாருன்னு. லூசு விடு, லூசு விடுறா, லூசு லூசு விடு,
ஏப்பா இப்ப ஏழாவது காலை, ஏழாவது காலுக்கு 50 மணிக்கான 5000.
லூசு விடுறா. ஏடா வேறு ஏன்னா கோயில் மேலே நின்று பார்க்குறேன் நியாயமா?
போட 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 பொம்மை போட பொம்மை போட ஓர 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 விளையாடும் ஓர உள்ள சொன்னா கேட்கலாம். அப்படியே மாட்ட எழுத முடியும், மாட்ட எழுத முடியும்.
இந்த தலையெல்லாம் நீட்டாக தலைக்கு
ஆனா வாங்க, மணி நல்லா முறுக்கு வந்துடுவா. குறுக்க போட்டுதான் விடு விடு விடு.
இன்று இரவு சரியாக 9 மணி அளவு எழுச்சி போல. வா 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 வா, லூசு அஜித்தா ஓரம் பண்ணிக்கோ. வருதுடா வருதுடா வருதுடா.
யாருப்பா குழந்தை பிடிக்கிறாங்க?
வா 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 வர்றா வா.
உட்காந்து என்ன பார்த்தோங்க?
லூசுடு லூசுடுறா, லூசுடு லூசுடு லூசுடு. போற அவக்காங்களே முடிச்சவங்க பண்ண. எத்தனை
இன்றைய இரவு சரியாக 9 மணி அளவில் மிக பிரமாண்டமான தெருக்கூத்து நடைபெறுகிறது. இந்த தெருக்கூத்து வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று இரவு ஆர்ப்பாட்ட கீசகன் என்னும் கிராமிய தெருக்கூத்து நடைபெற இருப்பதால் பொதுமக்கள் பெருந்திரளாக வந்து தெருக்கூத்தினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இன்று இரவு 9 மணி அளவில் எலச்சிப்பாளையத்தை சேர்ந்த வெற்றிவேல் நாடக குழுவினர் வழங்கும் இன்று இரவு சரியாக 9 மணி அளவில் எலச்சிப்பாளையத்தை சேர்ந்த வெற்றிவேல் நாடக குழுவினர் வழங்கும் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய ஆர்ப்பாட்ட கீசகன் பாண்டவருக்கு அக்ஞாத வருஷம் என்னும் தெருக்கூத்து நாடகம் நடைபெற இருப்பதால் பொதுமக்கள் பெருந்திரளாக வந்து தெருக்கூத்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஏப்பா மாட்டா வந்துட்டாங்கப்பா, ஏப்பா
தினேஷ் லூஸ் விடாதீங்க. ஹலோ ஹலோ தினேஷ் தள்ளி விடு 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 லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு போடா லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடுடா.
சரியான ஓட ஓட ஓட
ஏய் தட்டு தட்டு தட்டு. ஏய் என்ன காசு இருக்கா? டேய் ஏய் டேய் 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 இவரை ஏதோ மாட வச்சிருக்கீங்க.
என்னடா
டேய் டேய் சண்டாளா சண்டாளா அருமையான மாடுடா அருமையான மாடுடா.
சாமி
குத்துதுடா குத்துதுடா. சந்தேகத்துக்கு போச்சுடா. டேய் சந்தேகத்துக்கு போச்சுடா.
அழக்கையில எல்லாம் போச்சுடாப்பா.
விடுடா. அருமையான மாடுடா. அருமை அருமை. இழுத்தக்கூட இழுத்தக்கூட. அதான் அதான் கிளம்பிக்கிறான். கிளம்பிக்கிட்டு கிளம்பிச்சு நோட்டம் லூசோட லூசோட போடு லைட்டா லூசோட
வர மாடு பேரு பூர்ணி.
போடு லூசோட லூசோட.
தெற்க நோக்கி வேகமா பாஞ்சு வரும்போது
புல்லட் பாண்டி மாடு வருதுப்பா. புல்லட் பாண்டி மாடு.
பிடிக்கிறவங்களுக்கு திறமை, பிடிக்கிறவங்களுக்கு திறமை.
ஏன்னா பட்டாசு மாடு பிடிக்கிறதா?
புடி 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 புடி.
அருமை.
வேற சாப்பிட எடுத்துக்க போது புடி புடி புடி.
புல்லட் பாண்டி மாடுப்பா. உடுப்பா வரட்டும். புல்லட் பாண்டி மாடு. லூசோட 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 லூசோட. ஆ ஆ ஆ ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் தூக்கி போடுப்பா. ஆறுமா ஆறுமா ஆறுமா. அவன் ஆம்புலன்ஸ் இருக்கிறீங்களா? ஆம்புலன்ஸ் தூக்கி போடுறாமா? ஏப்பா யூடியூப் சேனல் என்ன குடி யூடியூப் சேனல் அதை என்ன பிடிப்பா? இந்தாண்டவா இந்தாண்டவா.
மாடு வருது. போலே லூசுறா, போலே லூசுறாங்கடா. அருமை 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 அருமை
அருமையான மாடு.
அருமை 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 போல அருமையான ஓடுறா.
மீண்டும் ஒரு முறை எழுத முடியும், எழுத முடியும்.
ஏய் அடிச்சு பிடி, அடிச்சு பிடி, அடிச்சு பிடி, கை தட்டி பிடிப்பா, கை தட்டி பிடி.
அருமை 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 அருமையான மாடு.
ஏமா இன்னும் இருக்க மாட்டை பிடிச்சாங்கப்பா. பிடிச்சி தெரிவித்து கொள்கின்றோம்.
ஒரு முறையில் மனைவி
இரண்டாம் பரிசாக வழங்கியிருப்பவர் முத்தையன் டிடிபி அவர்கள் வழங்கியுள்ளார் 8001 ரூபாய். மூன்றாம் பரிசாக வழங்கியிருப்பவர் டிடிபி அவர்கள் வழங்கியுள்ளார். அவர்களுக்கு கொடை நன்றிகள். நான்காம் பரிசு புல்லட் பாண்டி காலைக்கு வழங்கியவர் ஆபரேட்டர் மாதன் 5001 ரூபாய் வழங்கியுள்ளார்.
பாரு, மாதேங்களுக்கு 2 பூர்ணி மாடு வந்திருக்குது. பூர்ணி மாடு,
புல்லட் மாடுடா அது, புல்லட் மாடு இல்ல இல்ல புல்லட் மாடு, புல்லட் மாடு.
பூர்ணி மாடு.
லூசு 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 லூசுறா உடல் ராலே லூசு புடிச்ச மாடா.
பொடி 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 இழுத்து
சித்தா இழுத்து போறா.
உஷாரா இருந்தீங்கன்னா பேண்ட்ல ஓட்ட.
இன்னும் என்னடா 5 மாடு இருக்குப்பா, சீக்கிரம் முடியுமா? அடுத்த எடுத்து போடுறா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.